நம்ம எடுக்கிற பல முயற்சிகளை வந்து நம்மளால வாழ்க்கையில காப்பாற்ற முடியாது. ஏன்னா மனிதனுக்கு வந்து உணர்ச்சி தான் ரொம்ப முக்கியமா நிற்குமே ஒழிய அறிவு ரெண்டாம் பட்சமாக தான் நிற்கும். உணர்ச்சியில சார், நான் ஒருத்தர் சொன்னாரு, கிருத்திகை விரதம்னு சொன்னார் சார். நடந்த நிகழ்ச்சி சார் இது. ஒருத்தர் அவர் வந்து பெரிய பாடகர், நான் பேரெல்லாம் சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு காலத்தில் கோயிலெல்லாம் நல்லா பாடுறவர். அவர் கிருத்திகை அன்னைக்கு விரதம்னு சொன்னார் சார். நான் அவர் எல்லாருமே இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் பச்சை மலை பவளமலைன்னு இருக்கு, அதில் பேசுறதுக்கு எனக்கு பேச்சு, அவருக்கு பாட்டு. அவருக்கு என்ன நடந்தது, காலையில் அருமையான டிஃபன் அந்த அந்த கவுண்டர் வீட்டில் ஏற்பாடாயிருக்கு. அவரை கூப்பிட்டோன்னு சொன்னார், நான் இன்னைக்கு கிருத்திகை விரதம், அதனால நான் வர முடியாது, ஆடி ஆடி கிருத்திகை விரதம் வர முடியாது அப்படின்னாரு. எனக்கு அப்படிலாம் விரதம்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்துறது, நமக்குள்ள இருக்கிற சுவாமியை பட்டினி போடலாமா, அது எப்பவுமே நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நேராக போய் சாப்பிட்டுட்டு வந்தேன். அந்த பாடகரோட ஒருத்தர் வந்திருந்தார் சார். அவர் வந்து தபேலா வாசிப்பார், மிருதங்கம் வாசிப்பார், எல்லாத்துலேயுமே கெட்டிக்காரரு. அவர் என்ன பண்ணாரு, சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்தவர் மெதுவாக இவர்கிட்ட வந்து, அண்ணா அண்ணா ஆ ஆ அந்த பொங்கல் எப்படி அது கரண்டியிலேருந்து இலையில அப்படியே விழருது, கரண்டியில் எடுத்தா அந்த நெய் அப்படியே அது அப்படியே அப்படியே அப்படி இலையில குற்றால அருவி மாதிரி வந்து அப்படி தப்புன்னு விழுந்தது. அடடடடட, அந்த கேசரி கேசரி கேசரி, ஆஹா என்ன கேசரி என்ன கேசரி, பாருங்களேன் பாருங்களேன், கையில கூட அந்த நெய் வாசனை நெய் வாசனைன்னு மெதுவாக அப்படியே மூக்கு கிட்ட கொண்டு போய் இப்படி நீட்டினார் பாருங்க. அவர் மெதுவாக அப்படியே யோசிச்சாரு, என்ன இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதத்தை விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னாரு, அது எப்படி நான் இவ்வளவு நாள் விரதமா இருந்துட்டு இன்னைக்கு போய் ஏதோ ஆடி கிருத்திகை இன்னைக்கு விரதத்தை விட்டா தப்பு இல்லையா, ஆனா ஒண்ணு இந்த மாதிரி வடை என் வாழ்நாள்ல சாப்பிட்டது. அவரு கேட்டார் சார் ஒரு கேள்வி, அப்படி என்ன வடையில பெரிய விஷயம் ஆனா மேல வந்து வடை தொப்பி மாதிரி ஒட்டாம நிக்குது, உள்ளுக்குள்ள உளுந்து வெந்திருக்குண்ணா, இது எங்கேயாவது சாத்தியமா சொல்லுங்க. மேல அப்படி உரிச்சா வாழைப்பழ தோல் வர மாதிரி முறு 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 முறுன்னு அந்த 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 உளுந்த வடையோட அந்த மேல் பகுதி அப்படியே வருதா, உள்ள மாவா இருக்குமோன்னு பார்த்தா மாவு வெந்திருக்கு. இந்த அற்புதம் வேற எங்கேயாவது நம்ம பார்த்திருக்கோமான்னு பாருங்க. எந்திரிச்சிட்டாரு அவர். நான் அவரை குறை சொல்றதுக்காக இப்ப சொல்லல, வாழ்க்கை முழுக்க நீங்க பாடுபட்டா கூட அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் மோதல் வந்தா ஒரு மனிதனுடைய உணர்ச்சி தான் ஜெயிக்குமே ஒழிய அறிவு பெருவா ஜெயிக்கிறது கஷ்டம். ஒன்றும் தப்பு கிடையாது, உணவுல ஆர்வம் இருக்கிறது சாப்பிடுறது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனா ஒண்ணு நம்ம யோசிக்கணும், நம்முடைய வாழ்க்கையில மனித வாழ்க்கை சந்தோஷமா போகணும்னா அதுல மகிழ்ச்சி, அன்பு, கருணை, நிறைய உணர்ச்சி இருக்கு. எப்பவுமே ஜாலியா இருக்கணும்னு ஒரே உணர்ச்சியோட இருக்கக்கூடாது.